தாராபுரம் அருகே இரண்டு கார்கள் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட கோர விபத்தில் இட்லி மாவு விற்பனையாளர் பலி. புறவழிச்சாலை நிர்வாகத்தினர் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளின் அலட்சியமே விபத்திற்கு காரணம் என பொதுமக்கள் குற்றச்சாட்டு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பழனி புறவழிச்சாலை நளினி கல்லூரி அருகே இன்று ஏற்பட்ட கோர சாலை விபத்தில் இட்லி மாவு விற்பனை பிரதிநிதியாக பணியாற்றி வந்த காங்கேயத்தை சேர்ந்த தமிழ் 23 வயது சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி பரிதாபமாக உயிரிழந்தார். பழனியைச் சேர்ந்த நிதி நிறுவன அதிபர் செல்லத்துரையின் மனைவி வனிதா காரில் பயணம் செய்து வந்தார். அவர் பயணித்த ரெனால்டு ஸ்டார் கார் எதிர்ப்புறமாக வந்த வெள்ளைக்கோயிலை தலைமையிடமாக கொண்ட ஆசிர்வாத் இட்லி மாவு விநியோக மாருதி ஆல்டோ காரின் மீது எதிர்பாரா விதமாக மோதியதில் இந்த விபத்து நிகழ்ந்தது. விபத்து நேரத்தில் நான்கு வழிச்சாலையில் புறவழிச்சாலை பயணிக்க தனியார் நிறுவன வாகனங்களை ஒரே வழிப்பாதைக்கு மாற்றியிருந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் தக்க பாதுகாப்பு ஏற்பாடுகள், எச்சரிக்கை பலகைகள், முன்னறிவிப்புகள் எதுவும் அமைக்கப்படாததால் வாகன ஓட்டிகள் குழப்பமடைந்து விபத்து ஏற்பட்டதாக தெரிய வருகிறது. இந்த விபத்தில் ரெனால்டு ஸ்டார் காரில் இருந்த நிதி நிறுவன அதிபரின் மனைவி வனிதா காலில் லேசான காயமடைந்தார். அவர் தாராபுரம் அரசு மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சைக்கு பெற்று வருகிறார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு படையினர் நிலைய அலுவலர் ரவிச்சந்திரன் தலைமையில் நொறுங்கிய காரில் சிக்கியிருந்த தமிழன் உடலை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக தாராபுரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இரண்டு கார்களும் முற்றிலும் நசுங்கி அப்பளம் போல் கிடந்தது பார்வையாளர்களை அதிர்ச்சிக்குள்ளாகியது. உயிரிழந்த தமிழனின் தந்தை கூலி மேஸ்திரியாகவும் அம்மா டெய்லராகவும் வேலை செய்து வருகிறார். பெற்றோரின் ஒரே ஆதங்கமாக தமிழ் இருந்ததாகவும், உயிரிழந்த தமிழ் திருமணமான கள்ளிவலசு பகுதியில் வசித்து வரும் சகோதரி வீட்டில் இருந்து கொண்டு மளிகை கடைகள், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், டீ கடைகள், ஓட்டல்கள் ஆகியவற்றுக்கு மாவு விற்பனை செய்து வந்ததாகவும், மேலும் நேரம் இருக்கும் பொழுது தனியார் ஒர்க் ஷாப்பில் மெக்கானிக்காக வேலை பார்த்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த விபத்து குறித்து தாராபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இதற்கிடையே புறவழிச்சாலை நிர்வாகம் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் அலட்சியமே இந்த விபத்து காரணம் என பொதுமக்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.